இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரரும் முன்னாள் பேட்டிங் பயிற்சியாளருமான சஞ்சய் பாங்கரின் மகன் ஆரியன் பெண்ணாக மாறியுள்ளார். மேலும் தனது பெயரையும் அனயா என மாற்றிக்கொண்டுள்ளார். இதுகுறித்து கடந்த ஆண்டு இறுதியில் தனது சமூக வலைதள பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டு தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கிரிக்கெட் வீரர்கள் சிலர் தனக்கு நிர்வாண புகைப்படங்களை அனுப்பியதாக அனயா தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசிய அனயா, எனக்கு 8 அல்லது 9 வயதாக இருந்தபோது என் அம்மாவின் அலமாரியில் இருந்து துணிகளை எடுத்து அணிவேன். பின்னர் கண்ணாடியை பார்த்து நான் ஒரு பெண், நான் ஒரு பெண்ணாக இருக்க விரும்புகிறேன் என்று சொல்லுவேன். முஷீர் கான், சர்ப்ராஸ் கான், ஜெய்ஸ்வால் போன்ற சில பிரபலமான கிரிக்கெட் வீரர்களுடன் நான் விளையாடி உள்ளேன். அப்பா நன்கு அறியப்பட்ட நபர் என்பதால் நான் என்னை பற்றி ரகசியமாக வைத்திருக்க வேண்டியிருந்தது என்று தனது வாழ்க்கையின் கசப்பான உண்மைகளை அவர் பகிர்ந்தார். கிரிக்கெட் உலகம் பாதுகாப்பு இன்மை மற்றும் நச்சால் நிறைந்துள்ளது என்று குற்றம் சாட்டிய அனயா, பாலின அறுவை சிகிச்சைக்கு பிறகு தனக்கு ஆதரவும் இருந்தது, அதே நேரத்தில் சில துன்புறுத்தல்களும் இருந்தன என்று கூறினார். சில கிரிக்கெட் வீரர்கள் அவர்களுடைய நிர்வாண படங்களை எனக்கு அனுப்பினர். அதில் ஒருவர் என் அருகில் வந்து அமர்ந்து என் புகைப்படங்களை கேட்பார். இது குறித்து மூத்த கிரிக்கெட் வீரர் ஒருவரிடம் சொன்னேன். அவர் காரில் போகலாம், நான் உன்னுடன் தூங்க விரும்புகிறேன் என்று சொன்னார் என வாழ்க்கையில் சந்தித்த துன்புறுத்தல்களை அனயா பாங்கர் தெரிவித்துள்ளார். பிரபல கிரிக்கெட் வீரரின் மகனாக பிறந்து பின்னர் பெண்ணாக மாறி கிரிக்கெட் வீரர்களின் பாலியல் சீண்டலுக்கு அனயா ஆளாகியுள்ளார்.